விஸ்வ பாரத் மக்கள் கட்சி தங்கநகை தொழில் பாதுகாப்பு பிரிவின் சார்பாக இன்று தங்கநகை தொழில் பாதுகாப்பிற்காக வேண்டி ஆலோசனை கூட்டம் இன்று போடப்பட்டுள்ளது. கடந்த நான்கைந்து நாட்களுக்கு முன்பாக கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த அருள்கார்டன் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் சாந்தகுமார் என்பவர்கள் தங்கநகை வியாபாரத்திற்காக செல்லும் பொழுது கோவை செந்தாமணி குளத்தின் அருகிலே மர்ம நபர்களால் வெட்டப்பட்டு இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நானூற்றி தொண்ணூறு கிராம் தங்கம் ப அவர்களால் மர்ம நபர்களால் பறிக்கப்பட்டு சென்றுள்ளது. இந்த சம்பவத்திற்காக நாங்கள் மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களை சந்தித்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் வலியுறுத்தினோம். அதன் பலனாக நேற்று இரவு குற்றவாளிகளுக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டு அவர்களை ரிமாண்ட் செய்துள்ளார்கள் இரண்டு பேர்கள். மேலும் இரண்டு குற்றவாளிகளை தேடிச் சென்றுள்ளனர் என்று செய்திகள் வந்துள்ளன. குறிப்பாக தங்கநகை தொழில் புரிபவர்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் மற்றும் தொழிலில் செல்லும் பொழுது ஜிஎஸ்டி மற்றும் இன்கம் டேக்ஸ் கணக்கு வழக்குகள் எல்லாம் சரியாக வைத்திருப்பதில் பற்றியும், ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக அவர்கள் பயப்படாமல் விஸ்வ பாரத் மக்கள் கட்சியினுடைய தங்கநகை பிரிவு செயலாளர் நாச்சிமுத்து, விஸ்வநாதன், இளைஞரணி பொறுப்பாளர் பிரகாஷ்குமார் இவர்களெல்லாம் தொடர்பு கொண்டால் சட்டப்படியாகவும் அவர்களுக்கு காவல்துறை சார்பாகவும் அல்லது எந்தவித உதவிகள் இருந்தாலும் செய்வதற்காக விஸ்வ பாரத் மக்கள் கட்சி இருபத்தி நாலு மணி நேரம் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்காக தயாராக இருக்கின்றோம். இந்த நல்லதொரு நிகழ்விலே எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாய மக்கள் தொழில் பாதுகாப்பு செய்வதற்காக வேண்டி ஆலோசனை கூட்டம் இன்று போடப்பட்டுள்ளது.